அனைவருக்கும் அற்புதமான ஆன்மீக வணக்கம். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. என்னுடைய கழுத்துல போட்டிருந்த ருத்ராட்சத்தை யாருக்கு கொடுப்பனை இருக்கோ, யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். அதை வாங்கியாச்சுங்களே. யாருக்கு பிராப்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கோ அதை வாங்கியாச்சு. இன்னும் நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து ருத்ராட்சம் வாங்கணும்னு சொல்லிட்டு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தீங்க. இது முழுக்க முழுக்க அவர்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு. எஸ், ருத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கு. இன்னைக்கு திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வாங்கிட்டு வந்து திருவண்ணாமலை கோயிலில் வச்சு வந்து பார்த்தோன்னா பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாகத்துலேயும் வச்சு எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து அற்புதமான ஒரு ருத்ராட்சம் ரெடியாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. இது கம்ப்ளீட்டாக அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரு பேக்காக வந்துடும் எல்லாருக்கும். இது ருத்ராட்சம் ஒரிஜினல் ருத்ராட்சம். நார்மல் ருத்ராட்சம்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நான் எப்பவுமே ஒரிஜினல் ருத்ராட்சம் மட்டும்தான் போடுவோம். ஒரிஜினல் ருத்ராட்சம் மட்டும்தான் பிறருக்கும் வந்து பார்த்தோன்னா கொடுப்பேனே. அப்பதான் இதில் அந்த ஆத்மார்த்தமான அந்த பஞ்சபூத சக்திகள் வந்து பார்த்தோன்னா கிடைக்குமே. அது ஒரு முகமாக இருந்தாலும், ரெண்டு முகமாக இருந்தாலும், இல்லை அறுமுகமாக இருந்தாலும், மூணு முகமாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அப்பதான் வந்து பார்த்தோன்னா அதோட சக்திகள் வரும். இதுல இன்னொரு விஷயங்களும் இருக்கு. திருவண்ணாமலை தீப கொப்பரையோட வந்து பார்த்தோன்னா மை வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. தீபம் திருக்கார்த்திகை தீபம் ஏத்துனாங்கல்ல, அந்த தீப கொப்பரையோட வந்து பார்த்தோன்னா மை. அதுக்கப்புறம் அண்ணாமலையாருடைய வந்து பார்த்தோன்னா விபூதி வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே, குங்குமம் வந்து இருக்கும். அதே மாதிரி அண்ணாமலையாருடைய ஸ்டிக்கர் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இது நீங்க வீட்டில் ஒட்டிக்கலாம், இல்லை கார்ல வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாம், இல்லை பாக்கெட்ல வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாங்களே. இது கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு அண்ணாமலையாருடைய போட்டோ போட்ட அந்த விஷயங்களை வந்து பார்த்தோன்னா ஒரு போட்டோவும் வந்து பார்த்தோன்னா வந்துருங்களே. அப்போ இத்தனை ஐட்டம் ரெடியா வந்து பார்த்தோன்னா இருக்கு. உங்கள யாருக்கு வந்து பார்த்தோன்னா கொடுப்பனை இருக்கோ, உங்கள யாருக்கு வந்து பார்த்தோன்னா பிராப்தம் இருக்கோ, அவசியம் வந்து பார்த்தோன்னா எனக்கு கேளுங்க. சுவாமி எனக்கு வந்து பார்த்தோன்னா வேணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே கேட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தீங்களா, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா கேளுங்க. நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போதைக்கு என்கிட்ட ஒரு 11 செட்டு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. யார் முதல்ல கேட்குறீங்களோ அவர்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். நீங்க எந்த ஊரா இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா பரவாயில்ல, உங்க ஊருக்கு நான் டைரக்டாவே வந்து பார்த்தோன்னா பேக் பண்ணி கொரியர் வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சு வச்சிடுறீங்களே. இது இலவசமா வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படுறது கிடையாது. கட்டாயம் வந்து பார்த்தோன்னா ஒரு குரு தட்சிணை கொடுத்து தான் வந்து பார்த்தோன்னா கொடுக்குறதுங்களே. இலவசமா கொடுக்கல. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு விலை வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஆனா ருத்ராட்சத்துக்கும் இந்த தீப மையக்கும் என் கையால வந்து பார்த்தோன்னா வாங்குறதுக்கும் வந்து பார்த்தோன்னா விலை மதிப்பற்றது. இருந்தாலும் ஒரு குரு தட்சிணை வந்து பார்த்தோன்னா கட்டாயம் ஒவ்வொரு நபர்களும் கொடுத்துட்டு தான் இதை வாங்கணும் அப்படின்றத நான் இந்த நேரத்துல தெரியப்படுத்துகிறேன். ஸோ யாராருக்கெல்லாம் பிராப்தம் வந்து பார்த்தோன்னா இருக்கு, யாராருக்கெல்லாம் ருத்ராட்சம் வந்து பார்த்தோன்னா வேணும், அதுவும் வந்து பார்த்தோன்னா குரு கையால வாங்கி போகணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் என்னை வந்து பார்த்தோன்னா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தோன்னா கீழவே கொடுத்துட்றீங்களே. ஒவ்வொரு நபர்களும் தொடர்பு கொள்ளுங்க. ருத்ராட்சம் போடுங்க. ருத்ராட்சம் போடுறதால வந்து பார்த்தோன்னா என்னென்ன நடக்கும்ன்றதை நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லி வந்து பார்த்தோன்னா இருக்கு. உங்களுடைய மன